கிறித்தவ தமிழ் மக்களாகிய நாம் ஸ்வர்கலோகத்தில் சுரர்கீத தோத்திரானந்த சொரூபியாய் விளங்கும் கருணாகர பொருளாகிய இரட்சா பெருமானை இனிய தீந்தமிழ் பாசுரங்களால் பாடி துதிப்பது நம்மேற் சுமந்த கடனன்றோ? முத்தமிழ் வித்தகர் இன்னிசை புலவர் பெருமான் திருமிகு ஐயாத்துரை பாகவதரின் பொன்னான வரிகள் இவை. தெக்கூர் பிள்ளை வம்சாவளியான பெரிய வாத்தியார் என்று அனைவராலும் விரும்பி அழைக்கப்படும் புலவர் பெருமான் பெத்தையன் தோடி முத்தையா பிள்ளை, ஞான பிரகாசி அம்மாள் என்ற இணையரின் இரு மகன்கள் தேமு ஐயாத்துரை பாகவதர் மற்றும் தேமு தியாகராஜ பிள்ளை. தேமு ஐயாத்துரை பாகவதர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் தூத்துக்குடி மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க கயத்தாறு என்னும் ஊரில் பிறந்தார். இளமையிலேயே தமிழ் புலமை வரப்பெற்றவர்கள். சத்திய மறையை அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ளும் பொருட்டு ராகம், தாளம், லயத்தை தனது அளப்பரிய கவித்துவத்தினால் கர்நாடக இசையில் கீர்த்தனைகளாக அரங்கேற்றியுள்ளார்கள். நானிலமெங்கும் நற்செய்தி பணிபுரிய தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி ஆன்மீக சங்கீத சத் கலாட்சேபம் மூலம் Ilangai, Burma, Rangoon, Malaysia, Singapore, Vietnam போன்ற வெளிநாடுகளுக்கும் சென்று இறைப்பணி புரிந்தார்கள். தென்னிந்திய திருச்சபையில் இணைந்து இறைவன் பால் தான் கொண்டுள்ள அபரிமிதமான அன்பை எண்ணற்ற கீர்த்தனைகளினால் ஆத்மார்த்தமாக வெளிப்படுத்தினார்கள். சென்னை தமிழ் கிறித்தவ சபை, கோலார் தங்கவயல் கிறித்தவ சபை, நீலகிரி கிறித்தவ சபை இங்கெல்லாம் பாகவதரையாவின் பணி மிகவும் குறிப்பிடத்தக்கது. பல ஊர்களுக்கு பணிபுரிய பாடல்களை பாடிக்கொண்டு கால்நடையாகவே நடந்து செல்வார்களாம். ஏனென்றால் பயண வசதிகள், சாலை வசதிகள் இல்லாத காலம் அது. விவிலியத்தின் முக்கிய பகுதி நாம் அனைவரும் விரும்பும் சங்கீதங்கள். பயண பாடல்களாக மலையேறும் போது நூற்று இருபது முதல் நூற்று முப்பத்தி ஐந்து வரையிலான சங்கீதங்களை பாடுவார்களாம். இந்த சங்கீதங்களை ஏறும் வரிசை அல்லது ஆரோகண சங்கீதங்கள் என்று அழைப்பார்கள். அப்படி உருவானதுதான் நூற்று இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்தை அடிப்படையாக கொண்ட கண்களை ஏறெடுப்பேன் என்ற மிக பிரபலமான கீர்த்தனை.
சங்கராபரணம் ராகத்தில் பாகவதரையா இயற்றியுள்ள இந்த கீர்த்தனையை நாம் பாடும்போதும் பலர் பாடி கேட்கும் போதும் இனம் புரியா ஆனந்தம் ஏற்படுவது நிதர்சனமான உண்மை. அடுத்ததாக இவரே பெருமான் என்ற கீர்த்தனையும் மிக பிரபலமான ஒன்று. இயேசு பெருமான் ஒருவரே உலகில் மிக பெரியவர், இவருக்கு ஈடு இணை யாருமிலர் என்ற கருத்துகளோடு இந்த கீர்த்தனையை பாகவதர் ஐயா உருவாக்கியுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹெச் எம் வி இசைத்தட்டில் ஐயா பாடிய இந்த கீர்த்தனை வெளிவந்துள்ளது. கிறித்தவ வல்லுநர்களின் ஆராய்ச்சிப்படி ஐயாவின் இந்த கீர்த்தனை அடங்கிய இசைத்தட்டுதான் கிறித்தவத்தில் வெளிவந்த இரண்டாவது இசைத்தட்டு என்ற புகழை பெற்றுள்ளது. இறைவனை விண்மணி பொன்மணி என்று ஆசையாய் அழைக்கும் கீர்த்தனையும், அருமருந்தொரு சர்க்குரு மருந்து என்று நற்கருணை நாதரை நலம் பயக்கும் மருந்தாக பாடும் கீர்த்தனையும் மிகவும் பிரபலமடைந்த தெய்வீகமான கீர்த்தனைகளாகும். இந்த நான்கு கீர்த்தனைகளும் தென்னிந்திய திருச்சபை ஆலயங்களில் இன்றும் பாடப்பட்டு வருகின்றது. அந்த ஆலயங்களின் பாடற் புத்தகத்தில் இந்த கீர்த்தனைகள் இடம்பெற்றுள்ளன என்பது மகிழ்வை தருகிறது. ஐயாத்துரை பாகவதர் ஐயா அவர்கள் தான் எழுதிய கீர்த்தனைகளை தொகுத்து சத்திய வேத சங்கீர்த்தனம் என்ற நூலை தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ரோச் ஆண்டகை அவர்களின் ஆசியுடனும் மற்றும் அன்பிற்கினிய ஆன்றோர் சான்றோர் பலரின் அணிந்துரையுடனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் வெளியிட்டுள்ளார்கள். மூவாயிரம் பிரதிகள் அச்சிடப்பட்டு குறைந்த விலைக்கு இந்த அரிய புத்தகத்தை வழங்கியுள்ளார்கள். இந்த நூலில் நூற்று பதினொன்று கீர்த்தனைகள், நாற்பத்தி நான்கு ஆசிரிய விருத்தங்கள் மற்றும் ஏழு வெண்பாக்கள் என மொத்தம் நூற்று அறுபத்தி ரெண்டு பாடல்களை தொகுத்துள்ளார்கள். ஒவ்வொரு கீர்த்தனையும் எந்த ராகத்தில் எந்த தாளத்தில் பாட வேண்டும் என்ற மேற்குறிப்போடு ஐயா வழங்கியிருப்பது அவர்களின் தனித்துவம் என்றே கூறலாம். இயேசு பெருமான் மீது கொண்ட அன்பை போன்றே அன்னை மரியாளின் மீதும் தந்தை சூசை மாமுனியின் மீதும் அளவு கடந்த அன்பை ஐயா அவர்கள் கொண்டிருந்தார்கள். அன்னை மரியாளுக்கு சுபமணி, நவமணி, தவமணி, ஜெபமணி என்று மணிமணியாக பாமாலை சூடியிருக்கிறார்கள். முக்தருங் காணா முதல்வனை கரமேந்தும் பெருமையை பெற்ற பெரியோயினி என்று சூசை மாமுனியை புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள்.
அன்னை மரியின் மீது தான் கொண்ட அதீத பாசத்தை தனக்கு பிறந்த நான்கு புதல்விகளுக்கும் ஞானமணி, ஜெபமணி, தவமணி, ஞானப்பூ என்று பெயர் சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். புதல்வி ஜெபமணி புதுவை மறை அணையின் தூய இதய சபையில் அருட்சகோதரியாக இறைப்பணி புரிந்துள்ளார்கள். நான்கு புதல்விகளுமே அபாரமான இசைஞானம் உடையவர்கள். பாகவதர் ஐயாவோடு இவர்களும் பல இடங்களில் கதாகலாட்சேபம் நிகழ்த்தியுள்ளார்கள். இவர்களில் தவமணி அம்மாள் மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் தன் தந்தையைப் போன்றே இசை புலமை பெற்று மிளிர்ந்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் ஆன்மீக கதா கலாட்சேபம் நடத்தி இறைவனின் அன்பை பறைசாற்றியிருக்கிறார்கள். தவமணி அம்மாளிடம் இசை பயின்றவர்கள் ஏராளம். தவமணி அம்மாள் தனது அளப்பரிய ஆற்றலால் ஜீவ தீர்த்தம் என்ற அரும் பெரும் காவியத்தை படைத்துள்ளார்கள். இயேசுவுடன் உரையாடிய சமாரிய பெண் பற்றி தவமணி அம்மாள் எழுதிய பத்தொன்பது கீர்த்தனைகளை உள்ளடக்கிய அற்புதமான நூல்தான் ஜீவ தீர்த்தம். தவமணி அம்மாளின் கண்மணிகள் நால்வர்: Ranjitham, Vincent Xavier, Anthonyraj, Stella. ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய் என்பது போல இந்த நால்வரும் வெவ்வேறு துறைகளில் பணிபுரிந்தாலும் இசை என்பது இவர்களின் உயிர் நாடியாக சுவாசித்தது. தனக்கே உரிய பாணியில் இவர்கள் அனைவரும் தடம் பதித்தார்கள். அதோடு தங்களின் பிள்ளைகள், பெயரன் பெயர்த்திகள், கொள்ளு பெயரின் கொள்ளு பெயர்த்திகள் என்று மிகப்பெரிய சங்கீத வம்சத்தையும் உருவாக்கியிருக்கிறார்கள். சங்கீத ஸ்வரங்களின் ஆலாபனைகள் என்று பல பரிமாணங்களில் இந்த வம்சங்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயாத்துரை பாகவதரின் அன்பு சகோதரர் திருமிகு தியாகராஜ பிள்ளை அவர்களின் அன்பு மகள் அருட்சகோதரி ஜூடித் திருச்சி புனித அன்னாள் சபையில் இணைந்து இறைப்பணி ஆற்றியுள்ளார்கள். சங்கீதமும் இவர்களுடனே பயணித்தது என்பதில் ஆச்சரியம் இல்லை. ஐயாத்துரை பாகவதர் ஐயா, தவமணி அம்மாள் இவர்கள் இருவரின் படைப்புகளை பற்றிய ஆய்வுகள் பல வல்லுநர்களால் மேற்கொள்ளப்பட்டு தங்கள் ஆய்வு புத்தகங்களில் பல குறிப்புகளை தொகுத்தளித்துள்ளனர். இவர்களது கீர்த்தனைகள் பல்கலைக்கழக பாடல் நூல்களிலும் இடம்பெற்றுள்ளன. இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருளாகும் என்று இன்னிசை புலவனாய் ஈடிலா நல்லோனாய் தடம் பதித்த திருமிகு ஐயாத்துரை பாகவதர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் விண்ணில் கீதம் பாட விண்ணகம் சென்று விட்டார்கள். அன்று பெரிய வெள்ளி என்பது தனிச்சிறப்பு.
தவமணி அம்மாள் இவ்வுலகில் வாழ்ந்தது மிக குறுகிய காலம்தான். ஆனால் அவர்கள் ஆற்றிய இசைப்பணி தலைமுறைகளையும் கடந்து செல்லும். தவமணி அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை திங்கள் ஒன்பதாம் நாள் இறை புகழ் பாட விண்ணக பயணம் மேற்கொண்டார்கள். பாகவதர் ஐயா மற்றும் தவமணி அம்மாளின் இறை நம்பிக்கை, இறை அன்பு, இசை வழி இறைப்பணி, எளிமையான வாழ்வு முறை இந்த தலைமுறையினருக்கும் வம்சாவளியினருக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நல்வழி காட்டும் நங்கூரங்களாகும். இருக்கும் தலைமுறைக்கு மட்டுமல்லாமல் இனி வரவிருக்கும் தலைமுறைக்கும் பயன்படுகிறவர்களையே வாழ்ந்தவர்கள் என்று வரலாறு கூறுகிறது. ஐயாத்துரை பாகவதர் ஐயாவும் தவமணி அம்மாளும் அப்படித்தான் அன்று வாழ்ந்தார்கள், இன்றும் வாழ்கிறார்கள், என்றும் வாழ்வார்கள். ஐயாத்துரை பாகவதர், தவமணி அம்மாள் கிறித்தவ கீர்த்தனைகளின் சகாப்தங்கள்.